ಪಂಚಭೇದಾತ್ಮಕ ಪ್ರಪಂಚಕ್ಕೆ ಪಂಚರೂಪಾತ್ಮಕನೇ ದೈವಕ ಪಂಚಮುಖ ಶಕ್ರಾದಿಗಳು ಕಿಂಕರರು ಶ್ರೀಹರಿಗೆ. ಪಂಚವಿಂಶತಿ ತತ್ವತರತಮ ಪಂಚಿಕೆಗಳನ್ನು ಪೇಳದ ಭಾವಿ ವಿರಿಂಚಿಯನಿಪ ಆನಂದ ತೀರ್ಥರ ನೆನೆವೆನನು ದಿನವೂ.
நமக. பரமகுருப்யோ நமக. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமக. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறது இது 238வது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இது போலவே மேலும் மேலும் ஆதரவை தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த எபிசோடை நான் தொடங்குகிறேன். இப்போ அடுத்த வாரம் வர்ற நவமி இருக்கு இல்லையா, அது மத்வ நவமி என்று கொண்டாடப்படுகிறது. ஸோ அதை முன்னிட்டு மத்வரை போற்றி விஜயதாசர் எழுதிய ஒரு பாடலை தான் இந்த தடவை நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது மத்வ நவமி அப்படின்னு என்னன்னாக்கா, இந்த நாளில் தான் வந்து என்ன ஆகிறாருன்னா, இவர் வந்து நம்ம மத்வாச்சாரியார் இருக்கார் இல்லையா, அவர் வந்து சீடர்களுக்கு வந்து இந்த ஒரு பர்டிகுலர் நம்ம நவமி அன்னைக்கு, இந்த நவமி அன்னைக்கு அவர் என்ன பண்ணணும்னா, ஐத்ரேய உபனிஷத்துன்னு இருக்கு, அதை வந்து பாடம் செய்து கொண்டிருக்கிறார். அப்போ அந்த பாடத்தை கேட்பதற்காக வானிலே தேவதைகள் எல்லாம் வந்திருக்கிறார்கள், இந்திராதி தேவதைகள் வந்திருக்கிறார்கள், அப்புறம் வந்து பிரம்மா வந்திருக்கிறார், ருத்ரதேவர் வந்திருக்கிறார், எல்லாரும் வந்திருக்கிறாங்க. இது கேட்டவர்கள் என்ன பண்றாங்க, அவர் மேலே புஷ்பமாரி பொழிகிறார்கள். அந்த புஷ்பமாரி பொழியும் பொழுது அவர் உடல் முழுவதுமாக மறைத்து விடுகிறது. அந்த புஷ்பத்தை விலக்கி பார்த்த பொழுது அங்கு அவரை காணவில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இதுல வேற கருத்துலாம் கூட இருக்கு. அப்புறம் வந்து அவர் புஷ்பத்தை விலக்கி பார்த்த பொழுது அவருடைய கழுத்திலே தேவர்கள் இட்ட துளசி மாலை இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பாவப்பிரகாசிக்கால வருது. ஸோ அப்படி இருக்கும்போது இது உடனே மறைஞ்சாரான்னு தெரியல, பட் அன்னைக்கு தான் அவர் என்ன பண்றாருனாக்கா பத்ரிகாசிரம பிரவேசம் செய்கிறார் அப்படின்றாங்க. அவர் மறைந்த அந்த புஷ்பமலை பொழிந்தவனே எடுத்து பார்த்தோன்னே மறைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்ல முடியாது. அதுக்கப்புறமும் சிலர் பண்றதாக தான் பாவப்பிரகாசிகா சொல்லுது. அவருக்கு வந்து தேவர்கள் அணிவித்த அந்த துளசி மாலையை அணிந்து கொண்டு ஜெகஜோதியாக காட்சியளித்தார் அப்படின்னு சொல்றது அது. ஸோ அப்படி இருக்கும்போது அன்னைக்கு அவர் என்ன பண்ணியிருக்காருன்னாக்கா, சிஷ்யர்களிடமெல்லாம் விட்டு விட்டு அவர் பத்ரிகாசிரமம் சென்று விட்டார். ஸோ அவர் என்ன பண்றாரு, ஒரு அசிரேரி வாணி கேட்குது, இந்த மாதிரி நான் வந்து இந்த இதை உடுப்பியை விட்டு விட்டு மேல் பத்ரிக்கு செல்கிறேன், அங்கு நான் அந்த வியாசரிடம் வேதவியாசரிடத்திலே சிஷ்யனாக அமர்ந்து பாடம் கேட்கப் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். ஸோ இன்றைக்கும் நமது மத்வாச்சாரியார் அங்கே வியாசரிடத்திலே பாடம் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அது மேல் பத்ரின்னு சொல்லுவாங்க, அங்கே இருக்காருன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் இந்த மத்வ நவமி அப்படிங்கிற நாளுடைய இது. இவருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா 1238லேருந்து 1317 வரைக்கும்.
இவரை பற்றி நமக்கு என்ன குறிப்புகள் எங்கேருந்து வருதுனாக்கா, இந்த மத்வ விஜயா அப்படின்னா சுமத்வ விஜயா அப்படிம்பாங்க, அந்த நூலில் தான் கிடைக்குது. இதில் பெரிய ஒரு அற்புதம் என்னன்னாக்கா, வேறு எந்த மதாச்சாரர்களுக்கும் அவருடைய காலத்திலேயே அவருடைய சரித்திரம் எழுதப்படவில்லை. இவன் சங்கராச்சாரியாராகட்டும் ராமானுஜ ஆச்சாரியாராகட்டும் அவருக்கு பின்னு கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷம் கழிச்சோ 200 வருஷம் கழிச்சோ அல்லது 150 வருஷம் கழிச்சோ தான் அவருடைய அந்த வரலாறு எழுதப்பட்டது. அதுவும் வேறு வேறு ஆட்கள் எழுதினார்கள், வேறு வேறு விதமாக எழுதினார்கள். ஆனால் மத்வாச்சாரியர் பார்த்தீங்கன்னா எழுதப்பட்டது ஒரே ஒரு வரலாறு மட்டும்தான், அதுவும் அவர் காலத்திலேயே எழுதப்பட்டது. இந்த நாராயண பண்டிதாச்சாரியாருங்கிறவர் நம்ம மத்வாச்சாரியர் காலத்திலேயே வாழ்ந்தவர். அவருடைய தந்தை திருவிக்ரம பண்டிதாச்சாரியார் வந்து நம்முடைய மத்வாச்சாரியருடைய சிஷ்யராக திகழ்ந்தவர். ஸோ அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா, எல்லாத்தையுமே அவர் தந்தை மூலமாகவோ இல்லை தானே நேரில் பார்த்தோ அல்லது நம்முடைய மத்வாச்சாரியன் உடனிருந்தவர்கள் சொன்னதை கேட்டோ தான் இந்த சரித்திரத்தை எழுதுகிறார். அதனால இதில் வந்து கற்பனைக்கான இடமே இல்லை. அவர் என்ன சொல்றாருனாக்கா, நான் வந்து நானா பார்த்தது சிலதெல்லாம் எங்கள் அப்பா சொல்லி கேட்டது, அதே மாதிரி அவருடன் கூட இருந்தவர்கள் சொல்லி கேட்டது, இது மாதிரி நிகழ்ச்சிகளை கேட்டு தான் நான் எழுதி கொண்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லை, இப்போ 2-3 பேர்கிட்ட நான் விசாரிப்பேன் ஒரு நிகழ்ச்சியை பற்றி சொன்னாங்கன்னா, அந்த நிகழ்ச்சியில் 2-3 பேரும் வேறு விதமாக சொன்னாங்கன்னா அதை நான் எழுத மாட்டேன். ஒரு 3-4 பேர் சொல்லும்போது 3-4 பேரும் ஒரே மாதிரி சொன்னாங்கன்னா அதை நான் எடுத்துக்கொண்டு எழுதுவேன். சிலதெல்லாம் நான் எழுதவே இல்லை, ஏன்னாக்கா அது வந்து தெய்வ ரகசியமாக இருந்து விடட்டும் என்று நான் எழுதலை. சிலதற்கெல்லாம் வந்து எனக்கு அந்த குருவினுடைய ஒரு என்ன சொல்றது ஆணை கிடைக்கவில்லை, அனுமதி கிடைக்கவில்லை, அதனால் எழுதலை அப்படிங்கிறாரு. அதனால அவருடைய இதை வந்து அவர் நல்லாவே சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நான் வந்து ஒரு சீக்வன்ஸாக எழுதலை, இங்கேருந்து ஆரம்பிச்சு இங்கேருந்து அந்த மாதிரிலாம் கிடையாது, எனக்கு எப்பப்பெல்லாம் தகவல் கிடைக்கிறதோ என்னென்ன அதெல்லாமும் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் பாவ பிரகாஷுக்கு எழுதுறாரு, நிறைய எழுதிட்டு போறாரு. அதிலெல்லாம் நிறைய தகவல்கள் அவர் நமக்கு தருகிறார். ஸோ நமக்கு வந்து என்ன ஒருன்னா அத்தன்டிசிட்டிக்குனாக்கா இந்த சுமத்து விஜயா, ஏன்னா அவர் இருந்த சமயத்திலே எழுதப்பட்டதுனால புனைக்கதைகளோ அல்லது வந்து என்ன பண்ணுறது அதிகமாக சித்தரித்து என்னுடைய குருங்கிறனால பின்னாடி வந்து எழுதுமா என்ன பண்ணாங்க, அவருடைய மகிமையை கொஞ்சம் கூட்டி தரணுங்கிறதுக்காக நிறைய மகிமைகளை இவர்களாகவே உண்டாக்கி எழுதுவது, அது போலலாம் இல்லாமல் அவருடைய காலத்திலே எழுதப்பட்ட ஒரு சரித்திரம் என்கிறது தான் மத்வாச்சாரியருடைய சிறப்பே. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா மத்வாச்சாரியார் பார்த்தீங்கன்னாக்கா அதிமேதாவியாக திகழ்ந்தவர். அவருடைய காலத்தில் வந்து அவர் ரொம்ப போராட வேண்டியிருந்தது. அதாவது இந்த சித்தாந்தம், தத்துவவாதம்ங்கிற சித்தாந்தத்தை அவர் அறிமுகப்படுத்திய பொழுது இதை எதிர்த்தவர்கள் தான் நிறையா இருந்தாங்க. ஏன்னா வழி வழியாக வேற சித்தாந்தங்களை கேட்டுக்கொண்டார்கள். மாயாவாத சித்தாந்தத்தை வைத்துக் கொண்டிருந்தார்கள், ஸ்ரீ வைஷ்ணவ சித்தாந்தத்தை வைத்துக் கொண்டிருந்தார்கள். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ராமானுஜ ஆச்சாரியருடைய தத்துவம் வந்து அவ்வளவா பரவி இருக்கல. அதாவது இந்த ஏரியா உடுப்பி ஏரியான்னு சொல்லுவாங்க இல்லையா, கராவலிம்பாங்க, அந்த கோஸ்டல் ஏரியா, அங்கெல்லாம் வந்து அது அவ்வளவா பரவவே இல்லை. அங்கே என்ன பரவி இருந்ததுனாக்கா இந்த பாகவத சம்பிரதாயம் சொல்லக்கூடிய ஸ்மார்த்த சம்பிரதாயம் இருந்தது. அதாவது அவர்கள் சங்கராச்சாரியை குருவாக ஏற்றுக்கொண்டு அந்த அத்வைதத்தை குருவாக வைத்து இதாக கொள்கையாக கொண்டு வாழ்ந்து வந்தவர்கள் தான் அங்கே இருந்தார்கள். அந்த வழியிலே வந்தவர் தான் நம்முடைய மத்வாச்சாரியருடைய தந்தையாரும் கூட. ஸோ அது போல தான் நிறையா இருந்தாங்க. அப்போ வந்து அந்த தத்துவத்தை அருமையாக கொண்ட சன்னியாசிகள் ரொம்ப இருந்தாங்களாம். அந்த காலத்தில் ஆக்சுவலி சொல்கிறாங்க, ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒவ்வொரு மடம் இருக்குமா, அந்த ஒவ்வொரு மடத்துலேயும் சன்னியாசிகள் இருப்பார்களாம். அதாவது அந்த காலத்தில் அந்த வானப்பிரஸ்தாசிரம்னு போகாது, வயோதிக ஆனோடனே சன்னியாசம் எடுத்துட்டு வாங்க. அது மாதிரி எழுத்தவங்களாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னாக்கா அந்த அத்வைத்தத்தை தான் ஃபாலோ செய்து கொண்டிருந்தார்கள். அந்த எல்லா மடத்திலுமே இருந்தார்கள். ஒரு சின்ன கிராமம் எடுத்தீங்கன்னா ஒரு மடம் இருக்கும், மடத்துக்கு ஒரு சன்னியாசி இருப்பார், அவர் இந்த அத்வைத பிரசாரத்தை செய்வார். ஸோ இவர் வந்து முதலாக வந்து இந்த துவைத்த சித்தாந்தத்தை தத்துவவாதத்தை வைத்த பொழுது பயங்கர எதிர்ப்பு காலங்காலமாக வந்து அப்போ சொல்றாங்க. அது இந்த இதில் இருக்கு, என்ன இருக்குன்னாக்கா கிட்டத்தட்ட 300 வருடங்கள் அங்கே பக்கத்துலேயே இருந்தது ஸ்ருங்கேரி மடம் தான். ஸ்ருங்கேரி மடத்தில் 300 ஆண்டுகளாக எந்த எத்தியுமே இல்லாமல் இருந்ததுன்னு சொல்றாங்க. அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியல. சில பேர் சொல்றாங்க ஒரே ஒரு எத்தியே இருந்தார், அவர் 300 வயது வாழ்ந்தார்கள்னு சொல்றாங்க. இது என்னன்னு தெரியல. ஸோ அப்போ அது கூட வந்து ஸ்ட்ராங்காக இருக்கல, எல்லாமே சின்ன சின்ன எதிகள் தான் எதிர்த்து போராடி கொண்டிருந்தார். அவர்களை எதிர்த்து போராட வேண்டிய நிலையிலே இவர் இருந்தார். ஆனால் இவர் என்ன பண்ணுவார், இவர் வந்து வடமொழியிலாகட்டும் சாஸ்திரங்களாகட்டும் எல்லாத்துலையுமே மிக சிறந்தவராக விளங்கினால் எல்லாரையும் வென்று வாதத்திலே வென்று நிலைநாட்டு கொண்டு வந்தார். இவருக்கு இது மட்டும் இல்லை, ஒரு பெரிய மல்யுத்த வீரராக இருந்தார், நீச்சல் போட்டியிலே வல்லவராக இருந்தார், ஓட்டப்பந்தயத்திலே வல்லவராக இருந்தார், பளு தூக்குவதிலே வல்லவராக இருந்தார். இவர் யாரு? அந்த வாயுதேவருடைய அம்சம். அதனால பராக்கிரமசாலியாக திகழ்ந்தார். அது மட்டும் இல்லை, இவர் கலைகள் எல்லாம் கற்றிருந்தார், அருமையாக பாடக்கூடியவர் அப்படின்றாங்க. அதாவது பசுபே அப்படின்னு ஒரு இடம் உடுப்பி பக்கத்துல, அங்க அங்க வந்து கிராமத்துல சில மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுக்கு கிராமத்துல பார்த்தீங்கன்னா அங்க வந்து பாக்கு மரம் தான் ஜாஸ்தி. இந்த பாக்கு, தென்னை, இது மாதிரி மரங்கள் தான். அதெல்லாம் அங்க இருந்த பாக்கு மரங்களும் தென்னை மரங்களும் ரொம்ப நாளாக காயே விடலை. அவங்களால ஒண்ணுமே விவசாயம் பண்ண முடியாமல் ரொம்ப தடுமாறிட்டு இருந்தாங்க. அப்போ இவர் அந்த ஊருக்கு போறார். போகும்போது அங்கே போய் ஒரு பாடல் பாடுகிறார். அவர்கள்லாம் சொல்றாங்க அவங்ககிட்ட, இந்த மாதிரி பாக்கு மரம் இதெல்லாம் வந்து காய்க்காம இருக்கு, நீங்க வந்து எங்களுக்கு வந்து ஏதாவது அருள் புரியணும்னு கேட்குறாங்க. அப்போ இவர் என்ன சொல்றாரு, ஒரு பாட்டு பாடுறார். அந்த பாட்டு பாடும்போது அந்த கிராமவாசிகள்லாம் அதில் கேட்டு மயங்கி தூங்கிடுறாங்க. அவர்கள் விழித்தெழுந்து பார்க்கும்போது அந்த பாக்கு மரங்கள்லாம் பூத்து காய்த்திருந்ததாம். ஸோ இவர் வந்து கனசாஸ்திரா அப்படிங்கிற ஒரு இசை நூலியை எழுதியதாக பராவ பிரகாஷ்கா சொல்கிறது. ஸோ அது மாதிரி ஒரு இதாக திகழ்ந்தவர் இவர். இன்னும் சொல்லப்போனால் கர்நாடகாலையும் சரி கேரளாலையும் சரி யக்ஷகானான்னு ஒன்று இருக்குது, கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதற்கு அடிப்படையான பாடல்களை வகுத்து கொடுத்தவரும் அதை கொண்டு வந்தவரும் இன்ட்ரடியூஸ் பண்ணவரும் மத்வாச்சாரியார் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவ்வளவு இதாக தெரிஞ்ச, அதாவது காந்தர்வ வித்யா நிபுணர் அப்படின்னு சொல்லிட்டு பாவப்பிரகாஷ்கா சொல்கிறது இவரை. ஸோ அவ்வளோ இதாக திகழ்ந்தவர். அவருடைய இந்த மத்வநவமி வருகிறது. அதை முன்னிட்டு நாம் இந்த தடவை அவரை போற்றி நின்னன்னே நம்பிதே அந்நியரொப்பர கானே மத்வராயா அப்படிங்கிற விஜயதாசருடைய பாடலை தான் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த பாடலை பெங்களூரைச் சேர்ந்த திருமதி காயத்ரி சுதர்ஷன் அவர்கள் பாடியிருக்கிறார்கள். இந்த காயத்ரி சுதர்ஷன் இருக்காங்க இல்லையா, அவங்க மிகப்பெரிய பாடகி. பாடகினாக்கா தாசர் பாடல்களிலே மிகவும் புலமை பெற்றவர். நிறைய பாடல்கள் பாடியிருக்கிறார் தாசர் பாடல்களே. அதுவும் பஜனை அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப் வச்சிருக்காங்க. அந்த யூடியூப் சேனல்ல இவர்கள் தாசர் பாடல்களை எல்லாம் பாடி பாடி அதிலே பதிவேற்றம் செய்து வைத்திருக்கிறார்கள். அதில் லிரிக்ஸ் எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்புறம் தனியாக பிளேலிஸ்ட் பண்ணியிருக்காங்க. மத்வாச்சாரியர் மேல் பாடப்பட்ட பாடல்கள், வியாசராஜரன் மேல் பாடப்பட்ட பாடல்கள், அந்த மாதிரி பிளேலிஸ்ட்லாம் பண்ணி நல்லா தொகுத்து அழகாக வச்சுருக்காங்க. அதாவது அடுத்த தலைமுறைக்கு மிகச் சிறப்பாக கொண்டு சென்றிருக்கிறார்கள் தாசருடைய பாடல்களை. ஸோ அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நான் அவருடைய பாடல்களை நான் உபயோகப்படுத்திக் கொள்கிறேன் என்று கேட்ட பொழுது மனமு வந்து நமக்கு அந்த அனுமதியை அளித்துள்ளார். ஸோ அவருடைய பாடலை தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அவருடைய யூடியூப்ல இருக்கிற பாடலை தான் எடுத்து நான் அந்த யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது நாம் திருமதி காயத்ரி சுதர்ஷன் அவர்கள் பாடும் பாடலை கேட்போம். அதற்கு பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க, இப்போ திருமதி காயத்ரி சுதர்ஷன் அவர்கள் பாடும் பாடலை கேட்போம்.
ನಿನ್ನನೆ ನಂಬಿದೆ ಅನ್ಯರೊಬ್ಬರ ಕಾಣೆ ಮಧ್ವರಾಯ. ನಿಮ್ಮ ಸಿದ್ಧಾಂತದಿ ಮನವ ನಿಲ್ಲಿಸಯ್ಯ ಮಧ್ವರಾಯ. ನಿನ್ನನೆ ನಂಬಿದೆ ಅನ್ಯರೊಬ್ಬರ ಕಾಣೆ ಮಧ್ವರಾಯ. ತಂದೆ ತಾಯಿ ಬಂಧು ಬಳಗ ವೆಲ್ಲವೂ ನೀನೇ ಮಧ್ವರಾಯ. ತಂದೆ ತಾಯಿ ಬಂಧು ಬಳಗ ವೆಲ್ಲವೂ ನೀನೇ ಮಧ್ವರಾಯ. ಎಂದೆಂದಿಗೂ ನಿಮ್ಮ ಪೊಂದಿರುವಂತೆ ಮಾಡೇ ಮಧ್ವರಾಯ. ಎಂದೆಂದಿಗೂ ನಿಮ್ಮ ಪೊಂದಿರುವಂತೆ ಮಾಡೇ ಮಧ್ವರಾಯ. ನಿನ್ನನೆ ನಂಬಿದೆ ಅನ್ಯರೊಬ್ಬರ ಕಾಣೆ ಮಧ್ವರಾಯ. ಬಾಲಕೃಷ್ಣನ ಸೇವೆ ಮೇಲಾಗಿ ಮಾಡುವ ಮಧ್ವರಾಯ. ಬಾಲಕೃಷ್ಣನ ಸೇವೆ ಮೇಲಾಗಿ ಮಾಡುವ ಮಧ್ವರಾಯ. ಮೂಲ 37 ಮೇಲು ಗ್ರಂಥಗಳಿತ್ತೆ ಮಧ್ವರಾಯ.
ಮೂಲ 37 ಮೇಲು ಗ್ರಂಥಗಳಿತ್ತೆ ಮಧ್ವರಾಯ. ನಿನ್ನನೆ ನಂಬಿದೆ ಅನ್ಯರೊಬ್ಬರ ಕಾಣೆ ಮಧ್ವರಾಯ. ನಿಮ್ಮ ಸಿದ್ಧಾಂತದಿ ಮನವ ನಿಲ್ಲಿಸಯ್ಯ ಮಧ್ವರಾಯ. ಶ್ರೀನಿಧಿ ಕೃಷ್ಣನೇ ಜಗಕ್ಕೆಲ್ಲ ದೊರೆ ಎಂಬ ಮಧ್ವರಾಯ. ಶ್ರೀನಿಧಿ ಕೃಷ್ಣನೇ ಜಗಕ್ಕೆಲ್ಲ ದೊರೆ ಎಂಬ ಮಧ್ವರಾಯ. ಆನಂದ ಮುನಿ ಎಂದು ನೀನು ಹೆಸರು ಪೊತ್ತೆ ಮಧ್ವರಾಯ. ಆನಂದ ಮುನಿ ಎಂದು ನೀನು ಹೆಸರು ಪೊತ್ತೆ ಮಧ್ವರಾಯ. ನಿನ್ನನೆ ನಂಬಿದೆ ಅನ್ಯರೊಬ್ಬರ ಕಾಣೆ ಮಧ್ವರಾಯ. ಅಜಪದಕ್ಕೆ ಬಂದು ಅಖಿಲರ ಪಾಲಿಪ ಮಧ್ವರಾಯ. ಅಜಪದಕ್ಕೆ ಬಂದು ಅಖಿಲರ ಪಾಲಿಪ ಮಧ್ವರಾಯ. ವಿಜಯ ಸಾರಥಿ ಕೃಷ್ಣ ವಿಜಯ ವಿಠಲ ಪ್ರಿಯ ಮಧ್ವರಾಯ. ವಿಜಯ ಸಾರಥಿ ಕೃಷ್ಣ ವಿಜಯ ವಿಠಲ ಪ್ರಿಯ ಮಧ್ವರಾಯ. ನಿನ್ನನೆ ನಂಬಿದೆ ಅನ್ಯರೊಬ್ಬರ ಕಾಣೆ ಮಧ್ವರಾಯ. ನಿಮ್ಮ ಸಿದ್ಧಾಂತದಿ ಮನವ ನಿಲ್ಲಿಸಯ್ಯ ಮಧ್ವರಾಯ.
திருமதி காயத்ரி சுதர்ஷன் அவர்கள் இந்த பாடலை மிக நன்றாக பாடியிருந்தார்கள். அவருக்கு என்னுடைய பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம பாட்டோட பல்லவி அனுபல்லவிக்கு போவோம். நின்னனே நம்பிதே அந்நியரொಬ್ಬர கானே மத்வராயா, நிம்ம சித்தாந்ததி மனவ நில்லிசையா மத்வராயா. அதாவது உன்னைதான் நம்பியிருக்கேன் நான், அந்நியரொಬ್ಬர கானே, வேற யாருமே என் கண்ணுக்கே தெரியல, யாருமே இல்லை, யாருமே என்னால் பார்க்க முடியல, நான் உன்னையே நம்பிக்கொண்டிருக்கிறேன் மத்வராயா, என்னை காப்பாற்று. எப்படி காப்பாற்றணும்னு கேட்கிறாரு பாருங்க, என்ன செய்யணும்? நிம்ம சித்தாந்ததி மனவ நில்லிசையா மத்வராயா. உன்னுடைய அந்த சித்தாந்தம் இருக்கிறது இல்லையா, தத்துவவாதா என்ற சித்தாந்தம் இருக்கிறது இல்லையா, அதிலே என்னுடைய மனம் எப்பொழுதுமே நிற்கும்படி செய்யப்பா மத்வராயா என்று வேண்டிக் கொள்கிறார். அதாவது இந்த முன்னாடியே பார்த்தோம், இந்த தாசர்கள் எல்லாமே இந்த தத்துவவாதா அப்படிங்கிற சித்தாந்தத்தை ஏழை எளிய பாமர மக்களிடம் கொண்டு செல்வதிலே மிகப்பெரிய தொண்டாற்றினார்கள். சாதாரணமான எளிய ஆடு பாஷைன்னு சொல்லக்கூடிய பேச்சு வழக்கிலே, பேச்சு மொழியிலே, கன்னடங்களிலே பாடல்களை ஏற்றி அவருடைய அந்த தத்துவவாதா சொல்லக்கூடிய எல்லா கருத்துக்களையும் பஞ்சபேதமாகட்டும், துவைத்த சித்தாந்தமாகட்டும் எல்லாவற்றையுமே அந்த பாமர மக்களுக்கு கொண்டு சென்ற தொண்டு செய்தவர்கள் நம்முடைய இந்த தாசர்கள். அந்த வகையில தான் சொல்றாரு, எனக்கு உன்னுடைய சித்தாந்தத்திலே என்னை மனம் நிலை கொள்ளும்படி செய்யப்பா அப்படின்னு வேண்டிக்கிறார் இவர். வேற ஒண்ணுமே வேண்டிக்கல பாருங்க, எனக்கு அது கூட இது கூட வேண்டிக்கல, உன்னுடைய சித்தாந்தத்திலே என் மனம் நிலைக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிறார். அதுதான் இந்த பல்லவி அனுபல்லவியோட அர்த்தம். முதல் சரணத்துக்கு போவோம். தந்தே தாயி பந்து பழகவெல்லவும் நீனே. எனக்கு யார் எல்லாமே நீதான், என்னுடைய தந்தையும் நீதான், தாயும் நீதான், உறவினர்களும் நீதான், என்ன எல்லாமே நீதான், உற்றார் உறவினர் எல்லாமே நீதான் எனக்கு மத்வராயா. எந்தெந்திகு நிம்ம பொந்திருவந்தே மாடை மத்வராயா. எப்பொழுதுமே உன்னையே சார்ந்திருக்குமாறு, உன்னையே வணங்கி கொண்டிருக்குமாறு, உன் அடிகளையே பற்றி கொண்டிருக்குமாறு என்னை செய்யப்பா மத்வராயா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறார். அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். எல்லாமே சின்ன சின்ன சரணங்கள் தான். பாலகிருஷ்ணன சேவை மேலாகி மாடுவ மத்வராயா. அதாவது அந்த உடுப்பில நமக்கு பார்த்தோம் இல்லையா, உடுப்பிக்கு அவருக்கு ஒரு பாலகிருஷ்ண விக்கிரகம் கிடைக்கிறது. யார் பண்ணது அது? ருக்மணி ஆதாரித்த விக்கிரகம் அது. அந்த விக்கிரகம் வந்து துவாரகையிலிருந்து கப்பல் வழியாக உடுப்பிக்கு வருகிறது. அதை மத்வாச்சாரியார் கொண்டு சென்று அந்த மத்வ சரோவரத்திலே நீராட்டி அதை பிரதிஷ்டை செய்கிறார். பிரதிஷ்டை செய்து அந்த பாலகிருஷ்ணனுக்கு பூஜை செய்து கொண்டார். அதனாலதான் சேவை மேலாகி மாடுவ மத்வராயான்னு சொல்றார். அதுக்கப்புறம் தான் அவர் என்ன பண்றாரு, 8 மட அதிபதிகளை நியமித்து, மடாதிபதிகளை நியமித்து அவர்களெல்லாம் பரியாய முறையில், அதாவது இந்த டேர்ன் அந்த இவருக்கு கிருஷ்ணருக்கு பூஜை செய்ய வேண்டும் என்று நியமனத்தை கொடுக்கிறார். அதுதான் இப்போ நேற்று தான் ஒரு பரியாயம் நடந்து முடிஞ்சது. ஸோ அதுதான். அதே மாதிரி அடுத்து என்ன சொல்றாரு, மூல 37 கிரந்த மேலுகளித்த மத்வராயா அப்படின்றாரு. அதாவது அவர் வந்து 37 கிரந்தங்களை எழுதினார் மத்வாச்சாரியர். அதுக்கு தான் சர்வமூல கிரந்தா அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு தான் பின்னால் வந்தவர்களெல்லாம் டிப்பணி எழுதியதாகட்டும், வியாக்கானம் எழுதியதாகட்டும், ஜெயதீர்த்தராகட்டும், வியாசராஜராகட்டும் அவரை கொண்டு வந்தார். சர்வமூல கிரந்தான்னா இந்த 37 கிரந்தங்கள் நம்மளுடைய மத்வாச்சாரியார் செய்த கிரந்தங்கள். ஸோ அது போல 37 கிரந்தங்களை கொடுத்தாயப்பா மத்வராயா அப்படின்னு சொல்லி அவரை புகழ்கிறார். இப்போ பாட்டுடைய அடுத்த சரணத்துக்கு வருவோம். ஸ்ரீநிதி கிருஷ்ணனே ஜகக்கெல்லா துரையம்ப மத்வராயா. இவருடைய தத்துவமே என்ன? ஹரி சர்வோத்தமா, எல்லாவற்றிலும் உயர்ந்தவன் சர்வோத்தமன் யாருன்னாக்கா அந்த ஸ்ரீஹரி தான். யாரு? நம்ம ஸ்ரீநிதி கிருஷ்ணன் தான். ஸோ அந்த ஹரிதான் எல்லாவற்றும், இந்த உலகுக்கே அவன்தான் முதலாளி, இந்த உலகுக்கே அவன்தான் உத்தமமானவன், அவன்தான் அதிபதி அப்படின்னு சொன்னவன் நீ.
அதுதான் சொல்றாரு, ஸ்ரீநிதி கிருஷ்ணனே ஜகக்கெல்ல தொரையம்ப மத்வராயா என்று சொல்லக்கூடிய மத்வராயனே ஆனந்த முனியந்து நீனு ಹೆಸರು பொத்தே மத்வராயா. அதாவது இவர் வந்து என்ன பண்றாருனாக்கா பூர்ண பிரக்ஞர் அப்படின்ற பெயர் இருக்கு இவருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து இவருடைய குரு வந்து அச்சுத பிரக்ஞர்னு பேர். ஆக்சுவலாக அச்சுத பிரேக்ஷர்னு போடுறாங்க. ஆக்சுவலாக அவருடைய பேர் அச்சுத பிரக்ஞர், அவருடைய குரு பேர் சத்ய பிரக்ஞர். ஸோ அந்த மடத்தில் வந்துன்னா இப்போ பிரக்ஞர் பிரக்ஞர்னு முடியும் வர்ற எதிகளுக்கெல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்க்கணும் இல்லையா, சத்யாத்ம தீர்த்தர், சத்ய பிரமோ, சத்யா சத்யன்னு வரும். அப்புறம் அதே மாதிரி வித்யா பயோன தீர்த்தர், வித்யா பிரசன்ன தீர்த்தர், அது மாதிரி வருது. அது மாதிரி ஒரே மாதிரி வரும் பேர். அது மாதிரி வரும்போது இவருடைய மத்வாச்சாரியருடைய குரு இருக்கிறார் இல்லையா, அக்ஷுத பிரக்ஞர், அவருடைய மடத்தோடது எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னாக்கா பிரக்ஞர் பிரக்ஞர் வரும். சத்ய பிரக்னரோ அச்சுத பிரக்னரோ. அதுக்கப்புறம் இவருக்கு வந்து சன்னியாசம் எடுக்கும்போது இவருக்கு பூர்ண பிரக்னர்னு பேர் கொடுக்குறாங்க. இது அவருடைய சன்னியாசத்துக்காக கொடுத்த பெயர். அதற்கு பிறகு அந்த மடத்தின் மடாதிபதியாக பீடாதிபதியாக இவர் பட்டமேற்கிறார். அப்போ பட்டம் வந்த பிறகு, பட்டத்திற்கு வந்த பிறகு தீர்த்த பட்டம் கொடுப்பார்கள். அதனால அவருக்கு என்ன கொடுத்தாங்கன்னா ஆனந்த தீர்த்தரு அப்படின்னு சொல்லிட்டு பேர் கொடுக்குறார். ஸோ அதனால என்ன சொல்றாரு அவரு, ஆனந்த முனியந்து ஹெசரு பொத்தே மத்வராயா அப்படின்னு சொல்றாரு. ஆனந்த தீர்த்தர் என்று பெயரை படைத்தாயப்பா என்னுடைய மத்வராயான்னு சொல்றாரு. அதான் அவருடைய பீடாதிபதியாக வந்ததினால் அவருக்கு கொடுத்த பட்ட பெயர் தீர்த்த பட்டம் இருக்கிறதுல அதுதான் ஆனந்த தீர்த்தர் அப்படின்னு பேர். இப்போ பாடலுடைய கடைசி ஒரு சரணத்துக்கு வருவோம். இங்க விஜய விட்டலா என்ற அங்கீகத்தை கொண்டு வந்து விஜயதாசர் இந்த பாடலை முடிக்கிறார். அஜபதಕ್ಕೆ ಬಂದು அகிலர பாலிப மத்வராயா. அதாவது இவர் இப்ப என்னவா இருக்காரு, வாயுதேவராக இருக்கிறார் இல்லையா. அடுத்து அந்த பிரம்ம பதவிக்கு வரக்கூடியவர் இவர் தான். இப்போ வாயு பதவியில் இருக்கிறார், அவருடைய அம்சம் தானே மத்வாச்சாரியார். ஸோ வாயு பதவியில் இருக்கிறார். அவருக்கு அடுத்த பதவி அப்படின்னாக்கா அடுத்த கல்பத்திலே இவர் தான் பிரம்மாவாக போகிறார். ஸோ அதனால் அந்த பிரம்ம பதவிக்கு வந்து உலகத்தில் இருக்கிறவருக்கும் அருப்புடைய போகும் என்னுடைய மத்வராயனே விஜயசாரதி கிருஷ்ணா விஜய விட்டல பிரிய மத்வராயா. அந்த விஜயன் இருக்கிறான்ல யாரு, அர்ஜுனன், அவனுடைய சாரதியாக இருந்த ஸ்ரீ கிருஷ்ணனாக இருக்கின்ற என்னுடைய இஷ்ட தெய்வமான விஜய விட்டலனுடைய பிரியனுக்கு, விஜய விட்டலனுக்கு பிரியமான மத்வராயனே அப்படின்னு சொல்லி இந்த பாட்டை முடிக்கிறார். என்ன சொல்றாரு, மத்வராயனே நின்னனே நம்பிதே அந்நியரொப்பர காணே மத்வராயா அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். ஸோ ஒரு அருமையான விஜயதாசர் பாடலை கேட்டோம். நாமும் இந்த மத்வநவமி என்று மறக்காமல் இந்த பாடலை பாடி அந்த மத்வாச்சாரியரின் அருளை பெறுவாமாக என்று கூறி என்னுடைய எபிசோடை நான் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமக.